தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க நலமோட வாழுங்கிற முருகப்பெருமானுடைய பிரார்த்தனையோட, இது பொதுவாக பார்த்தீங்கன்னா meena rasi இது வந்து இந்த டைம் பீரியட்ல இந்த மே மாதம் கிட்டத்தட்ட பொதுவாகவே ஒரு 4 peyarchi இந்த டைம் வருஷத்துல இந்த மாதம் இந்த மே மாதத்தில் நடக்குது. இதில் என்னன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து குரு peyarchi மே 1ல் உங்க ராசிக்கு 2ல இருந்து 3வது வீட்டுக்கு போறார் உங்க ராசிநாதன். அது இல்லாம அடுத்த புதன் வந்து 10வது தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து 2வது வீட்டுக்கு போறாரு. சூரிய பகவான் வந்து 2ல இருந்து 3வது வீட்டுக்கு போறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதுக்கடுத்து 2ல இருந்து அவர் 3க்கு போறாரு. செவ்வாய் பொறுத்த வரைக்கும் ராகு செவ்வாய் இணைவுல உங்க ராசியில இருப்பாங்க. கேது பகவான் வந்து 7வது வீட்டுல இருப்பாரு. விரயஸ்தானத்துல சனி. எல்லா விதத்திலையுமே இந்த போராட்டங்கள், நிறைய இழப்புகள், வரவேண்டிய பணம், வரவேண்டிய சூழல், வரவேண்டிய காரியம், வரவேண்டிய எல்லா வாய்ப்புகளுமே ஒரு மாதிரி இந்த மந்தத்திலையும் சுணக்கத்துல தான் இருக்கு. இப்ப ஏற்பட்ட நிலை கொஞ்சம் ஒரு சேஞ்ச் ஓவர் மாதிரி உங்க பிசினஸ்ல ஒரு நல்ல லாபகரமான நல்ல சூழல் ஏற்பட போகுதுங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் அவர் மனதை தளர விடாத ஒரு நபராக தான் நீங்க இருந்துட்டு இருக்கீங்க. அந்த மனம் தளர விடாம இந்த காலகட்டத்தில் நகர்த்துங்க. இந்த மே மாசம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு கட்டாயமா உண்டு. ஆனா எப்ப அப்படின்னா ஒரு 14ஆம் தேதிக்கு மேல கட்டாயமா ஏற்படுங்க. அப்ப 14ஆம் தேதி வரைக்கும் எந்த காரியங்களும் செய்யறதா இருந்தாலும் திட்டமிடலோட செய்யறது ரொம்ப நல்லது. பிசினஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனிச்சு பயணிக்கணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன சங்கடங்கள், சில செலவுகள்லாம் வந்து போகலாங்கிறதால அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கும். பட் என்னன்னா வெளி பயணங்கள் செய்யணும், வெளியூர் பயணங்கள் செய்யணும். ஏன்னா ராகு செவ்வாய் இணைந்து ராசியில் இருக்கிற காலங்களில் வெளி பயணங்கள் செய்யணும். தன் ஊரை விட்டோ ஃபேமிலி விட்டோ வெளியே இருக்கிற மாதிரி சூழலை ஏற்படுத்தி போனால் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைங்க நான் உள்ளூர் தான் வேலை செய்கிறேன், எப்படிங்க உள்ளூர் விட்டு போக முடியும், வேலையை விட்டு போக முடியும்னா வேலை விடணும்னு நான் சொல்ல வரல. பட் இருந்தாலும் அங்கே கொஞ்சம் நிதானத்தோட கவனிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலியில் வந்து முடிஞ்ச அளவுக்கு சில விஷயங்களை அனுசரித்தோம், விட்டு கொடுத்தோம், தகுந்த முடிவுகள் எடுக்கும் பொழுது ஒரு டைம் 4 டைம் யோசனை பண்ணியும் கணவன் மனைவிக்குள்ளான அந்யோன்ய நட்பு நல்லா இருக்கிறதுக்கு இந்த சில காரியங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ஃபேமிலி நல்லா இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ளேயே நிறைய மனச்சுமையும், அதே மாதிரி மன கஷ்டமும், அதே மாதிரி ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலை கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் மாறுங்க. அதே மாதிரி எல்லா விதத்துலையுமே ஒரு கேர்ஃபுல்லாக இந்த காலகட்டத்தை பயணிச்சிங்க அப்படின்னா ஒரு எல்லா வகையிலுமே ஒரு சேஞ்ச் ஓவர் கட்டாயமாக காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பிள்ளைகளுக்குமான உங்களுக்குமான ஒரு சப்போர்ட்டு, பெற்றோருடைய சப்போர்ட்டு, ஆரோக்கியம் மேம்படுறது எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் சுபகாரியத்துக்கு முயற்சி எடுக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். சுபகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறப்புக்கு முயற்சி பண்ணுறவங்க, குழந்தை பேருக்கான முயற்சி பண்ணுறவங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது மாதிரி சுப செலவாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா மீனராசி பொறுத்த வரைக்கும் நம்ம விரைய சனி அப்படிங்கிறனால விரைய செலவில் கன்வெர்ட் பண்ணுறதுக்குள்ள சுப செலவாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, இடம் வாங்குறதுக்கு வாய்ப்பு, அல்லது பழைய சொத்தை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல திருமணத்துக்கு முயற்சி எடுக்கிறவங்களும் அதே மாதிரி தான். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி எடுக்கிறவங்க அதே மாதிரி தான். இன்னொன்று என்னென்னா, இந்த லவ் பண்ணுறவங்க வீட்டில் சொல்லலாம் அப்படின்னு எல்லாம் ஒரு சில டைம் கேட்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா வீட்டில் சொன்னாலும் அது பிரச்சனை தான் கொண்டு போக முடியும். அதே மாதிரி எல்லா காரியங்களையுமே யோசனை பண்ணி எதுலேயுமே திட்டமிடலோட நிதானத்தோட செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதம் உங்களை ஓரளவுக்கு வழிநடத்தி ஓரளவுக்கு பாசிட்டிவாகவும் ஓரளவுக்கு வளர்ச்சிக்கும் கொண்டு போகக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த மே மாதம் இருக்க போது. தைரியமாக இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாங்கிற ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், என்னெல்லாம் பண்ணால் எனக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தையும் அந்த கோச்சாரத்தையும் மெர்ஜ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 100% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இப்போ கோச்சார ரீதியாக திசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு செயல்படுது. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையுமே பிறப்பு பலன் ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் வீக்காக இருக்கிறதும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ராசியில தான் நீசம் பெறுவார். அதே வந்து அவர் கன்னி ராசியில தான் உச்சம் பெறுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியில நிறைய புதன் பகவானுடைய கன்னி ராசியில இருந்தால் அவர் நீசம் பெறுவார், நேரடியாக மீன் ராசியில இருந்தால் உச்சம் பெறுவார். அப்போ இந்த கிரகங்களுடைய அந்த வீக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மீதி இருக்கக்கூடிய சூரியனுக்கும் உண்டு. சூரியனுக்கு உச்சம் பெறக்கூடிய வீடுன்னு பார்த்தா மேசம், நீசம் பெற வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா ராசி. இந்த மாதிரி ஏன்னா நீச உச்ச கிரகங்களுடைய பகைத்தன்மை இருக்கும். அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு திசை நடந்துட்டுன்னு வைங்களேன், அந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதே வந்து உச்சம் பெறக்கூடிய திசை வந்துச்சுன்னு வைங்களேன், டக்கு டக்குன்னு நீங்க எல்லாமே பண்ண ஆரம்பிப்பீங்க. திடீர்னு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, செல்வாக்கா இருப்பீங்க, பொன்பொருள் தேடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு யோகங்கள் வந்து கனெக்ட் ஆச்சுனாவே போதும், நம்ம லைஃப்ல பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்கு வந்துருவோம். அப்போ நமக்கு அந்த ஏற்றந்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி டைம் இருக்கா, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், எப்போ நமக்கு ஃபியூச்சர் க்ரோத் வரும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு வந்து தொழில் அமையும், எப்போ நமக்கு குழந்தை பெற பாக்கியம் கிடைக்கும், எப்போ எல்லா விதமான நல்ல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் ரெண்டையும் இணைஞ்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கன்சிடர் பண்ணுங்க. அப்படி ஜோதிடர் உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு ஐடியா இல்லை, யாரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடிஞ்சாலும் வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதக டீட்டெயில் அனுப்பிச்சு வச்சிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா நாளும் நல்ல நாள் தான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.